இந்த செயற்குழு கூட்டம் திடீரென்று 2 நாட்களுக்கு முன்பு ஒரு முடிவு செய்தேன். ஏன் திடீரென்று என்றால், என்னுடைய நடைபயணம் நிகழ்ச்சி அரசு ரத்து செய்து விட்டார்கள். 100 நாட்கள் நடைபயணம், அதில் கிட்டத்தட்ட 85 நாட்கள் முடிவடைந்து விட்டன. வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டது. திடீரென்று இந்த கரூர் சம்பவத்தை வைத்து மேற்கு பகுதிக்கு செல்லுகின்ற நடைபயணம் ரத்து, இந்த கண்டிஷன்லாம் இருக்கு, நீ நடத்தக்கூடாது என்று அதை தடை செய்து விட்டார்கள். தற்காலிகமாக நம்முடைய வழக்கறிஞர் பாலு மூலமாக நேற்று தான் உயர்நீதிமன்றத்திலே ஒரு தாக்கல் செய்திருக்கின்றோம். நிச்சயமாக அந்த நடைபயணம் தொடரும், முழுமையாக நடைபெறும். தமிழக அரசு சொல்கின்ற காரணம் எல்லாம் வேடிக்கையான காரணம். நீங்கள் தனியார் இடத்திலே நடத்திக் கொள்ளுங்கள், ஊருக்கு ஒதுக்கமாக நடத்திக் கொள்ளுங்கள், மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடாது, மக்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, அதெல்லாம் சரி. ஊருக்கு வெளியிலே ஒதுக்குப்புறமா நடத்துவதற்கு எதுக்கே நாங்க கூட்டம் நடத்தணும்? ஒரு அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக கடமை மக்களை சந்திப்பது. மக்கள் எங்கே இருக்கின்றார்களோ அங்கேதான் நாங்கள் செல்ல வேண்டும். மக்களிடம் சென்றுதான் நாங்கள் துண்டு பிரசுரம் கொடுக்க முடியும். மக்கள் மத்தியிலே தான் நாங்கள் போராட்டம் செய்ய முடியும். நாங்கள் போராட்டம் செய்கின்ற ஒதுக்குப்புறம் இடத்திலே மக்களை அழைத்து வர முடியுமா என்ன? இதை மற்ற ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் செய்யலாம், நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனா இது பாட்டாளி மக்கள் கட்சி. அன்றாட மக்கள் பிரச்சனைகளை பேசி பேசி எத்தனையோ மாற்றங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். எங்களை முடக்க நினைக்காதீர்கள் அரசாங்கம் அவர்களே. அரசு நிச்சயமாக அதை வெற்றி பெற முடியாது. அதனால் எனக்கு ஒரு 2-3 நாள் லீவு விட்டாங்க. சரி, அதனாலதான் அவசரமாக இந்த செயற்குழு சரி இன்னைக்கு விடுமுறை எனக்கு. ஏன்னா இந்த நடைபயணம் மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தென் மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ மக்கள் ஆர்வமாக, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெண்கள் வந்திருந்தார்கள். இந்த நடைபயணத்தினுடைய வெற்றி இன்னைக்கே நான் சொல்றேன், வெற்றின்னு சொல்றேன். இந்த நடைபயணத்தினுடைய வெற்றி என்னன்னா, நாம் ஏதாவது அந்த பகுதிக்கு சென்று அந்த பிரச்சனையை பற்றி பேசினால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்திருக்கிறது. சில தீர்வுகள் அன்று மாலையே வந்திருக்கிறது, சில தீர்வுகள் ஒரு நாள் பிறகு, சில தீர்வுகள் ஒரு வாரத்திற்கு பிறகு. நான் பொது வாழ்க்கையில 28 ஆண்டுகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த 28 ஆண்டுகளில் எனக்கு மிகவும் பிடித்த நிகழ்வு இப்போ நடைபெறுகின்ற நடைபயணம் நிகழ்வு தான். எத்தனையோ நிகழ்ச்சி நான் நடத்தியிருக்கிறேன், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நடைபயணங்களும் நடத்தியிருக்கிறேன், மாநாடுகள் போட்டிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த நடைபயணம் எனக்கு மிகவும் உணர்வுபூர்வமான இந்த நடைபயணம் மிகவும் பிடித்தது. காரணம், மக்களை, பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களுடைய பிரச்சனையை கண்டறிந்து அதை பேசி அதை அழுத்தம் கொடுத்து அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வந்திருக்கின்றோம். எவ்வளவு உதாரணங்கள் நாம் சொல்லலாம். ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று டெல்டா பகுதியில போய் பார்த்தா அடுத்த நாள் அங்கே தீர்வுகள் வந்து கொண்டிருக்கு. தீர்வுகள் என்ன? அரசாங்கத்தை தட்டி எழுப்பி இதை செய்யவில்லை என்றால் மீண்டும் போராட்டம் என்று சொன்னவுடன் அடுத்தடுத்ததாக தீர்வுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். மீண்டும் இளைஞர் சங்கம் ஒரு கட்சியினுடைய நாடி துடிப்பு இளைஞர் சங்கம் நீங்கள் தான். நம் கட்சியினுடைய எதிர்காலமே நீங்கள் தான். உங்களை நீங்கள் எல்லோரும் நல்ல பக்குவப்படுத்தி வருகின்ற காலம் உங்களுடைய காலம். அதற்கு நீங்கள் தயார் செய்ய வேண்டும். மேடையில் இருக்கின்ற 12 இளைஞர் சங்கம் செயலாளர்களும் அவ்வழியில் வந்தவர்கள் தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 23 சட்டமன்ற தொகுதியில் நாம் போட்டியிட்டோம். அதில் 14 சட்டமன்ற தொகுதியில் இளைஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் போட்டியிட்டார்கள். அது மட்டுமல்ல, உள்ளாட்சி பிரதிநிதிகள் நம் கட்சியில கிட்டத்தட்ட 70 விழுக்காடு இன்னைக்கு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மாவட்ட துணை சேர்மன் எல்லாம் பாத்தீங்கன்னா 70 விழுக்காடு இளைஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் இன்றும் இருக்கின்றார்கள். ஆனால் இதை எதிர்பார்த்து நீங்க இந்த பொறுப்புக்கெல்லாம் வரல, அது எனக்கு தெரியும்.
அதே வேளையிலே உங்களுடைய உழைப்பு அர்ப்பணிப்பான உழைப்பு, உணர்வுபூர்வமான உழைப்பாக நான் பார்க்க வேண்டும். அந்த கட்டத்தில் தான் இருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் யார் கை காட்டுறாரோ அவர்கள் தான் முதலமைச்சர், அவங்க தான் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்லாம் பேசினாங்க. எனக்கு மனசெல்லாம் வலி. நம்ம கட்சி தொடங்கி 36 ஆண்டுகள் ஆகிறது. 36 ஆண்டுகள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை தாண்டி ஒன்றரை தலைமுறை. இவ்வளவு காலமாக நாம் கட்சியை நடத்தி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் எத்தனையோ மாற்றங்கள் கொண்டு வந்து எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், ஒன்றிய பெருந்தலைவர், எத்தனையோ பொறுப்புகளை, பதவிகளை கட்சியில் பெற்று 36 ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் யாரை கை காண்பிக்கின்றோமோ அவர்கள் வருவார்கள் என்ற நிலைக்கு நாம் வந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள். நாம் ஆள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும், நம் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த உணர்வு எல்லாருடைய மனசுல இருக்கு. ஆனால் அது ஒரு சூழல் இன்றைக்கு ஒரு தற்காலிகமாக இல்லை, அவ்வளவுதான். அதற்கு என்ன காரணம் என்றெல்லாம் நான் இப்போ சொல்ல போக போறது கிடையாது, அதுக்குள்ள நான் போக போறது கிடையாது. சரி, இந்த நிலைக்கு வந்துட்டோம். அடுத்தது என்ன? அடுத்தது நிச்சயமாக இளைஞர் சங்கத்தை பலப்படுத்தி, மாணவர் சங்கத்தை பலப்படுத்தி, மகளிர் சங்கத்தை பலப்படுத்தி, ஏன்னா இந்த மூன்று சங்கத்தில் இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இளைஞர்கள் நினைத்தால் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது, எவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது, சமீப உதாரணங்கள் இருக்கிறது, கடந்த கால உதாரணங்கள் எல்லாம் இருக்கிறது. இளைஞர்கள் இப்போ அது வர ஜெனரேஷன் ஜி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க பேர், ஜென் ஜி வைக்கிறாங்க, என்னென்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க, வச்சுட்டு போட்டோம். ஏன்னா வரலாற்றை திருப்பி பார்த்தால் எத்தனையோ மாற்றங்கள் இளைஞர்களால், ஆட்சி மாற்றம் கிடையாது, மாற்றங்கள். இப்போ ஜல்லிக்கட்டு எடுத்துக்கங்க. ஜல்லிக்கட்டு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம். இதை உச்ச நீதிமன்றம் தடை செய்தது. மத்திய அரசு அமைதியா இருந்தது அந்த காலத்தில். அப்போ அந்த நேரத்தில் இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவர்களாக கூடினார்கள். கூடி 3 நாள் தான், 3 நாள் போராட்டம் நடத்தி, போராட்டம் அமைதியான முறையில சும்மா வந்து உட்கார்ந்தாங்க, குடும்ப குடும்பம் உட்கார்ந்தாங்க இளைஞர்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை மறுபரிசீலனை செய்து தீர்ப்பை மாற்றி அதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு சட்டத்தை மாற்றுகின்ற அளவிற்கு இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் என்றால் இது ஒரு சட்டத்தை மாற்றுகின்ற செயல், அவ்வளவுதான். ஆட்சி மாற்றம் நினைத்து பாருங்கள். 2010, 11, 12 அரப் ஸ்பிரிங் ரெவல்யூஷன் என்று சொல்வார்கள். அரப் நாட்டின் பகுதியில் அந்த கிளர்ச்சி, இளைஞர்கள் கிளர்ச்சி, துனிசியா நாட்டிலே நடைபெற்ற தொடக்கத்திலே ஒரு கிளர்ச்சி. துனிசியாவில் ஒரு இளைஞன், படித்த இளைஞன், அவனுக்கு வேலை கிடையில, வேலை இல்லாத தள்ளு வண்டியில ஆப்பிள் வித்துட்டு இருந்தான். படிச்சிருக்கிறான், டிகிரி படிச்சிருக்கிறான். ஆனா அவனுக்கு வேலை இல்லாத தள்ளு வண்டியில ஆப்பிள் வித்துட்டு இருந்தான். அங்க இருக்கின்ற முனிசிபாலிட்டி அதிகாரி, நீங்க ஆப்பிள் விற்க கூடாது அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு அசிங்கப்படுத்தி அந்த ஆப்பிள் வண்டியை தள்ளி விட்ட பிறகு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அவமானம் தாங்காம. இதுதான் நடந்தது. இது நடந்த பிறகு அந்த சம்பவத்தையும் அந்த தற்கொலையும் அப்போ வீடியோல போட்டாங்க, போன்ல போட்டு. உடனடியாக அங்க இருக்கிற இளைஞர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவ்வளவு பேர் வந்தாங்க, சார சாரையா வந்தாங்க, கூடுனாங்க. 25 ஆண்டுகளாக ஆண்ட துனிசியா நாட்டின் அதிபர் 3 நாள்ல நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். 3 நாள். இளைஞர்கள் அவ்வளவுதான். அங்கிருந்து அல்ஜீரியாவில, பக்கத்து நாடு அல்ஜீரியாவில அந்த போராட்டம் நடந்தது. உடனே பக்கத்துல பத்திக்கிச்சு. அங்கேயும் அதிபர் மாற்றப்பட்டார். அதற்கு பிறகு ஈஜிப்ட் நாட்டுல முபாரக்னு ஒருத்தர் 27 ஆண்டுகளாக அதிபராக இருந்தார் ஈஜிப்ட் நாட்டுல. அந்த நாட்டுல 2-3 நாள்ல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 27 ஆண்டுகளாக ஆண்ட அந்த அதிபர் முபாரக் தூக்கி வீசப்பட்டார். அப்படி பல நாடுகளில் மாற்றம் வந்தது. யாராலனா உங்களை போன்ற இளைஞர்களால் மாற்றம் வந்தது. இது 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாறு. இந்த ஆண்டு நடந்த ஒரு வரலாறு, நம்முடைய அண்டை நாடு நேபாள், அங்கேயும் ஜெனரேஷன் ஜி அவர்கள் எழுந்தார்கள், கொதித்தெழுந்தார்கள், போராட்டம் நடத்தினார்கள். காரணம், நேபாள் நாட்டிலே ஊழல், வேலை வாய்ப்பு கிடையாது, ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். இதனால் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் கொதித்து அங்கே 2 நாளில் ஆட்சி மாற்றம் நடந்தது. அங்கே இருக்கின்ற பிரதமர் மந்திரி வெளியிலே தப்பிச் சென்றார். செய்த முறை தப்பு, வன்முறையில் ஈடுபட்டார்கள், அது நிச்சயமா தவறு. ஆனால் நோக்கம் சரியான நோக்கம். எங்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், நல்ல நேர்மையான ஆட்சி வேண்டும், நாணயமான ஆட்சி, நம்பிக்கையான ஆட்சி வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும், விவசாயிகளை மதிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், நல்ல தரமான கல்வி கொடுக்க வேண்டும், தகுதியான தரமான சுகாதாரம் வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அந்த கிளர்ச்சி நடந்தது, அந்த போராட்டம் நடந்தது, புரட்சி நடந்தது. கடந்த ஆண்டு பங்களாதேஷ் நாட்டில் இதே போன்று ஒரு புரட்சி நடந்தது, அங்கேயும் ஆட்சி மாற்றம் நடந்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாட்டிலும் நம் அண்டை நாட்டிலும் இளைஞர்கள் சேர்ந்து புரட்சி நடத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்த முறை தவறான முறை, வன்முறையில் ஈடுபட்டார்கள், அது தவறு. ஆனால் செய்த நோக்கம் சரியான நோக்கம், மாற்றம் வேண்டும் என்று. இதே போன்றுதான் உங்களால் தமிழ்நாட்டிலே அமைதி புரட்சி நடைபெற வேண்டும், ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும், திமுக ஆட்சி தூக்கி எறிய வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும். அது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாதம் வேலை திட்டம்.